மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? பரீட்சையெல்லாம் ஒழுங்காக செய்திருப்பீர்கள் நினைக்கிறேன். நல்ல புள்ளிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி, உங்களுக்கு இனி படிப்பதற்கு இனி இது தேவையில்லை, ஆனால் அறிவுக்கு தேவை. என்ன, இனி நீங்கள் அட்வான்ஸ் லெவலுக்கு போய்விடுவீர்கள். இனி புதிய பேட்ச் ஆக்களுக்கு தொடர்ந்து அவர்கள் வருகின்ற ஓஎல் பரீட்சை எடுக்கிறார்கள், தொடர்ந்து கவனித்துக் கொள்ளலாம். என்ன, அவர்களும் கவனமாக இருந்து உற்சாகமாக அங்கே இங்கே பராக்கு பார்க்காம படிக்க வேண்டும். என்ன, அப்போ நாங்கள் முக்கியமான பாடங்கள், இது தவிர்க்க முடியாத பாடங்கள், தவிர்க்க முடியாமல் கேள்விக்கு வரும் ஒவ்வொரு வருடம், அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனென்று சொன்னால் இன்று உலகில் நடக்கின்ற இயற்கை அனர்த்தங்கள் மிக முக்கியமானவை. அந்த அனர்த்தங்கள் எவை, அதனால் ஏன் ஏற்படுகின்றன, அதை நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்வது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு புனர்வாழ்வு அளித்து மீண்டும் இயல்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வது, மற்றது வரும் முன்னே இதை எவ்வாறு நாங்கள் தடுத்து கொள்ளலாம். அதாவது இயற்கை காரணிகளை, இடர்களை நாங்கள் நிறுத்த முடியாது, வேண்டுமானால் இழிவாக்கி குறைத்து கொள்ளலாம். அதுக்கான நடவடிக்கைகள் என்ன, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், உலகம் என்ன செய்கிறது, எமது நாடு எவ்வாறு செயற்படுகிறது என்பதைத்தான் இங்கே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். கோளச்சூழல் வெப்பமடைவதனால் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். தாவரங்கள் அழியும், விலங்குகள் அழியும், உயிரினங்கள் அழியும், குடிக்க தண்ணீர் இல்லாமல் போகும், பாலைவனங்கள் விஸ்தரிக்கப்படும், இயற்கை சமநிலை குழம்பும், பசி பட்டினி நோய்கள் ஏற்படும், வறட்சிகள் ஏற்படும். அதே நேரத்தில் பசுமைத்தன்மை இல்லாமல் போகும். இது உயிர் வாழ்க்கையை அழிப்பது மட்டுமின்றி உயிரினங்களுக்கு விரக்தியையும் பொறாமை, கோபம், சண்டை சச்சரவுகள், சமாதானமற்ற நடவடிக்கைகள், அமைதியின்மை என்பவற்றையும் ஏற்படுத்தும். நீங்கள் குளிர்ச்சியான இடத்தில் வாழ்வதும் வாழும்போது உங்களுக்கு எவ்வாறு சந்தோஷமா இருக்கும், பசுமையான இடத்தை வாழும்போது எவ்வாறு சந்தோஷமா இருக்கும். இப்ப வெயிலுக்குள்ள திரியும் போது எவ்வாறு உங்களுக்கு விரக்தியா இருக்கும், எரிச்சலா இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது வேர்க்குது, எரியுது, உங்களுக்கு விசரையா இருக்கு, எரிச்சல் வருகிறது, யாரும் உங்களோட பேச வந்தால் பாஞ்சு விழ வேண்டியதா இருக்குது. ஏனென்றால் உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கிற அந்த சூழல் பசுமையற்ற தன்மை, குளிர்ச்சியற்ற தன்மையும் உங்கள் இதயங்களில் பசுமை இல்லாமல் செய்கின்றது, குளிர்ச்சியற்ற தன்மையில் செய்கிறது, எரிச்சல், பொறாமை, விரக்தி ஏற்படுத்தும். இதனால எல்லா இடங்களிலும் சண்டை சச்சரவுகள், நாடுகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமைகள். என்ன ஏன்? பசுமையின்மை, அமைதியின்மை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. இது காரணம் என்ன பிள்ளைகள்? வெப்ப அதிகரிப்பு, அதனால் ஏற்படும் வறட்சித்தன்மைகள். என்ன இதற்கு காரணம்? ஓசோன் மண்டலம் ஓட்டை விழுந்து விட்டது. ஓசோன் மண்டலம் துவாரம் ஓட்டை விழுந்ததுக்கு காரணம் இந்த பல்வேறு நச்சு வாயுக்கள் அதை ஓசோன் மண்டலத்தை தாக்கி ஓட்டை விழ செய்து விட்டன. அதிலேயும் கூடுதலாக பல்வேறு நச்சு வாயுக்களில் சிஎஃப்சி எனப்படுகின்ற குளோரோபுளோரோ கார்பன் முக்கிய காரணியாக இருக்கிறது. அப்ப இது ஒன்று பிள்ளைகள். இரண்டாவது பார்க்கிறோம் பச்சை வீட்டு வாயுக்கள். அவையும் இந்த கோளச்சூழலை வெப்ப அதிகரிப்புக்கு முக்கிய காரணியாக இருக்கிறது. அது என்ன பிள்ளைகள்? பச்சை வீடு என்றால் என்ன? கிரீன் ஹவுஸ். பச்சை வீடு என்றால் என்றும் எப்போதும் பசுமை தன்மையை உருவாக்குகின்ற ஒரு நிலைமை. இதுதான் கிரீன் ஹவுஸ் என்கின்றோம். பச்சை பசேல் என்று இருக்கின்ற அது தாவரங்களா இருக்கலாம், அது விலங்குகளா இருக்கலாம், ஏனைய உயிரினங்களா இருக்கலாம். ஒரு பசுமையான ஒரு சூழலுக்குள்ள வாழுகின்ற நிலைமை. இதுதான் பச்சை வீடுகள் எனப்படும். கிரீன் என்றால் பசுமை தானே பிள்ளைகள். தாவரங்கள்லாம் கிரீன் கலர்லாம் இருக்கிறது. என்ன ஆ பச்சை. வறட்சி என்றால் அது மஞ்சளை காட்டுவார்கள், இல்லை சிவப்பு ஏதோ ஒரு கலரை காட்டுவார், மஞ்சள் கூடுதலாக. என்ன வறட்சி? எது விருப்பம் உங்களுக்கு? பசுமையானதா, குளிர்ச்சியானதா, அல்லது வெப்பமானதா? அதனால் ஏற்படும் வறட்சி. எல்லாருக்கும் பசுமை தான் பிடிக்கும். அதைத்தான் அந்த பச்சை. அந்த பச்சை வீடு என்றால் கிரீன் ஹவுஸ் என்ன செய்கிறது? இப்ப நீங்க வெப்பத்தில் இருக்கும்போது வீட்டுல ஃபேனும் இல்லை, கரண்டும் இல்லைண்டா எப்படி இருக்கும்? இதே நேரத்தில் எப்படி நீங்கள் இருப்பீங்க? விரக்தியா வேர்த்து வலிஞ்சு எங்கடா வெளியில் ஓடுவோம். வெளியில் ஓடினாலும் வெப்பம் அதிகரிப்பா இருக்கு. ரோட்டெல்லாம் என்ன தாவரங்கள் எல்லாம் வறண்டு போய் கிடக்கு, அனல் காற்று வீசுது. எப்படி இருக்கும் பிள்ளைகள்? இதே நேரத்தில் நல்லா மழை பெய்யுது, நல்ல குளிர்ச்சியா இருக்குது. நேற்றுலாம் மழை பெய்தல்லோ, நல்ல மழையல்லோ நேற்று. எப்படி இருந்தது இந்த வெப்பத்துக்கு? சந்தோஷமா இருந்தது. என்ன எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த மிருகங்கள், உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாம் சிரித்த மாதிரி சந்தோஷமா இருந்தது. என்ன பச்சை பசையில் என்ன? ஓகே, பாத்தீங்களா? இதே போன்றுதான் அந்த பசுமை தன்மையை ஏற்படுத்தணும். ஏசியை போட்டுட்டா ஏசிக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க எல்லாம். ஏசி ரூம்ல குளிர்ச்சியா சந்தோஷமாக ஓடு இருக்கும். என்ன அந்த பசுமை தன்மை தான் பிள்ளைகள் பச்சை வீடு எனப்படுகின்றது. அதாவது அதிகரித்த வெப்பமும் இல்லை, குறைவான வெப்பமும் இல்லை, சமமான வெப்பம். உயிரினங்கள் வாழக்கூடிய தாவரங்கள், மனிதரோ ஏனையவையோ வாழக்கூடிய இந்த ஒரு ரூம் அந்த ரூமுக்குள்ள அளவான வெப்பம், கூடவும் வரக்கூடாது, வெப்பம் குறையவும் கூடாது, அந்த வெப்பம் வெளியேறி போகக்கூடாது, அளவான வெப்பம். அதே நேரத்தில் அளவான குளிர்ச்சித்தன்மைகள், ஏசி ரூம் என்று சொல்லுவோம், அப்படியா இருக்கும். அளவான வெப்பமும் அளவான குளிர்ச்சியும் அங்க ஒரு பசுமையான தன்மையும் இருப்பது தான் இந்த பச்சை வீடுகள் எனப்படுகிறது. நீங்க இதுக்கு உதாரணமாக இந்த தாவரங்கள் வளர்க்கிற இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா கூட இந்த யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கு, அக்ரிகல்ச்சர் ஃபார்முகள் எல்லாம் இருக்குது. என்ன தாவரங்கள் வளர்க்கின்ற அந்த இடங்களை சுற்றி கற்பால பச்சையால கூடாரங்கள் அமைத்திருப்பார்கள். ஏன்? அதிகரித்த வாயு அதுக்குள்ள வராமலும் வருகின்ற வாயு வெளியேறி செல்லாமலும் அளவாக அந்த வாயு அதுக்குள்ளே வெப்பம் இருக்கும். அதே நேரத்தில் நீரையும் பசுமைத்தன்மையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். எனவே அந்த தாவரங்கள் எல்லாம் ஏசி ரூமுக்குள்ளே இருந்த மாதிரி நல்ல குளிர்ச்சியாக, நல்ல செழிப்பாக, நல்ல வளர்ச்சி அடைந்து இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் குளிர்ச்சியா இருக்கும். இதே நேரத்தில் வெளியில இருக்கிற தாவரத்தை பார்த்தீங்கன்னா மத்தியானத்துல எல்லாம் வாடி வதங்கி போயிருக்கும் என்ன வெயிலால. பின்னேரத்துல குளு அந்த வாடல் வதங்கள் எல்லாம் போயிருக்கும் குளிர்ச்சி தன்மைக்கு. அதே நேரத்துல உள்ளுக்கு இருக்கிற இந்த பச்சை வீட்டுக்குள்ள இருப்பதும் வெளியில இருக்க தாவரமும் பார்த்தீங்கன்னா இவை செழிப்பா இருக்கும், நல்ல குளிர்ச்சியா ஏசி ரூம் மாதிரி இருக்கிறதால இவை பச்சை பசேல் என்று இருக்கும். அவை வறட்சி தன்மையானதாக காணப்படும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு பிள்ளைகள். அப்ப இந்த பச்சை வீட்டு வீடுகளை வரதான் செய்கிறார்கள். இதே போன்று கோழி குஞ்சுகள், கோழிகள் வளர்க்கிற இடங்கள், கோழிகள் முட்டை பொரிப்பதற்கு தாய் தேவையில்லை. என்ன இப்போ தாய்க்கோழி அடகாப்பதற்கு இல்லை, பெட்டிக்குள்ள வச்சு அளவான வெப்பத்தை இந்த வெப்பமானதுக்குள்ள அதுக்கு முட்டை வச்சு விட்டா தண்டை பாட்டில் பொறிக்குது. அப்ப தாய்க்கோழி அம்மா கோழி தேவையில்லை. ஏன்? அந்த அளவான வெப்பத்தை வழங்குகின்ற இக்விப்மெண்ட் அந்த இது இந்த இது என்ன பொறிக்கிற அந்த அந்த சூழலை ஏற்படுத்தி இருக்கு. அளவான தாய் கொடுக்கின்ற அளவான வெப்பம். இதுதான் பிள்ளைகள் பச்சை வீடு என்று கூறுவோம். இதே இது பிள்ளைகள் இயற்கையிலேயும் அமைந்திருக்கிறது. எமது பூமியை சுற்றியும் இந்த வாயுக்கள் அளவாக வரக்கூடியதாக இந்த வாயுக்கள் எல்லாம் புவியின் மேலே சுற்றி அமைந்திருக்கிறது. அப்ப மேலே வருகின்ற அங்க சூரியனிலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுக்கள் சிற்றலையாக வந்து அது நீர் நிலைகள், நிலம், தாவரங்கள்ல பட்டு தெறிப்படைந்து மீண்டும் வெளியே செல்லும்.
அப்ப அந்த வருகின்ற சூரிய வெப்பம் அதிகமாக வரும்போது அல்லது இயல்பாகவே வரும்போது இந்த புவியில எங்களுக்கு அளவாக இருப்பது மேலதிக வெப்பம் எல்லாம் வெளியேறிவிடும். நீர்ல படும், நிலத்தில படும், தாவரங்கள்ல படும். அது என்ன செய்யும்? அப்படியே பட்டு தெறிப்படிந்து வெளியேறிவிடும் மேலதிக வெப்பம். அந்த வெளியேறுகின்ற வெப்பத்தை பிள்ளைகள் அது வெளியில போய்விட்டால் அதுதான் பச்சை வீடு எனப்படும். அதிகமான வெப்பம் வெளியேற்றப்பட்டு அளவான வெப்பம் இந்த புவியில தங்கியிருப்பதுதான் அந்த பச்சை வீடுகள் எனப்படும் கிரீன் ஹவுஸ். இப்ப விளங்குதோ? இப்ப அப்ப புவியிலிருந்து சூரியன் சூரியனிலிருந்து வருகின்ற வெப்பம் மேலதிக வெப்பங்கள் எல்லாம் என்ன செய்கின்றன? அவை பட்டு தெறிப்படைகின்றன. மீண்டும் நெட்ட சிற்றலை கதிர்வீச்சில் வருகின்ற வெப்பம் புவியை வந்தடையும் போது அது தெறித்தலுக்கும் உறிஞ்சுதலுக்கும் உள்ளாக்கப்படும். தூசு துணுக்கையினாலும் மேகங்களினாலும் நீர் மற்றும் ஏனைய காரணிகளாலும் அது உறிஞ்சப்படுகின்றது. அப்ப உறிஞ்ச ஒரு பக்கம் உறிஞ்சப்பட்டு வெளியேற்றப்படும், இன்னொரு பக்கத்தால தெறிப்படைந்து வெளியில சென்றுவிடும் மேலதிக வெப்பம். அப்ப அளவான வெப்பம் இயற்கையில காணப்படுவதுதான் கிரீன் ஹவுஸ் எனப்படும். ஆனால் இந்த கருமேகங்கள், மழை வருகின்ற கருமேகங்கள் இருக்கல்லோ, அந்த கருமேகங்கள் இருந்த பிள்ளைகள் என்ன செய்யும்? அந்த போற இந்த தெறிப்படைந்து வெளியேறுகின்ற வெப்பத்தை அந்த கருமேகங்கள் தடுத்து மீண்டும் புவிக்கு அனுப்பும். அதான் மழை பெய்ய முன்னர் எங்களுக்கு வேருக்குதல்லோ பிள்ளைகள், மழை பெய்ய முதல் கொஞ்ச நேரத்துக்கு முதல் வேருக்கும் எங்கள் எல்லாருக்கும் அகோரமான வெப்பமா இருக்கும், உஷ்ணம் அதிகரித்து காணப்படும். அதற்கு காரணம் என்னென்று சொன்னால், இந்த கருமேகங்கள் இருந்தால் தானே மழை பெய்யும். அந்த கருமேகங்களுக்குள்ள நீர்த்துளிகள் எல்லாம் நிறைந்திருக்கும். அவை குளிர்ச்சியடைய மீண்டும் மழையாக கீழே வரும். ஆகவே பிள்ளைகள், அந்த கருமேகங்கள் இங்கிருந்து போற அந்த மேலதிக வெப்பத்தை தெறிப்படைந்து வெளியேறுகின்ற மேலதிக வெப்பத்தை மீண்டும் புவிக்கு அனுப்பும் போது எங்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும். இதெல்லாம் வெப்பம் அதிகரிக்கிறது. இப்ப என்ன நடக்கின்றது? அந்த கருமேகங்கள் செய்கின்ற வேலைகளை இங்கிருந்து செல்லுகின்ற பல்வேறு நச்சு வாயுக்களும் சென்று மேல படிந்து காணப்படுகின்றது.
Carbon dioxide, carbon oxide, nitrogen carbon, oxygen, பல்வேறு வாயு, மீதேன் வாயுக்கள், தூசு துணுக்கைகள், ஐதரசன் நைதரசன் வாயுக்கள் எல்லாம் மேலே போய் சென்று அவை என்ன செய்கின்றன? அங்க வானவெளியில அப்படியே தேங்கி நிரந்தரமாக நிற்கின்றன. அவை என்ன செய்கின்றன? வருகின்ற இந்த மேலதிக வெப்பம் தெறிப்படைந்து வெளியில செல்லாதபடி நிரந்தரமாகவே தடுத்து கொண்டிருக்கின்றன. அப்ப தடுத்து கொண்டு இருக்கும் போது அந்த மேலதிக வெப்பம் வெளியேறாமல் மீண்டும் புவியை வந்தடைகின்றது. இதனால புவியில, நாம் வாழுகின்ற புவியில வெப்ப அதிகரிப்பும் அதனால பல்வேறு பிரச்சனைகளும் உருவாகின்றன. அப்ப இதற்கு காரணம் இந்த பச்சை வீட்டு வாயுக்கள் தான் காரணம். அந்த பச்சை வீட்டு வாயுக்கள் எவ்வாறு செயற்படுகின்றன, எவ்வாறு தாக்கத்தை, தீமையான தாக்கத்தை உருவாக்குகின்றன? இங்கிருந்து செல்லுகின்ற பல்வேறு நச்சு வாயுக்களினால. என்னென்ன வாயுக்கள் என்று பார்த்த நாங்கள்? Carbon dioxide, carbon oxide, hydrogen oxide, nitrogen oxide, methane வாயுக்கள், தூசு துணுக்கைகள் என்று பல்வேறு நச்சு வாயுக்கள். அந்த நச்சு வாயுக்கள் எவ்வாறு வெளியேற்றப்படுகின்றன? இந்த கார்பன் டை ஆக்சைடு எவ்வாறு வெளியேற்றப்படுகின்றன? மிருகங்களும் மனிதரும் உயிர் வாழுகின்ற நாங்கள் விடுகின்ற கரியமல வாயுக்கள். இந்த கரியமல வாயுக்கள் போய் அங்க தேங்கி நிற்கின்றன. கார்பன் டை ஆக்சைடு என்ன, அவை மேலதிகத்தை வெளியேற்ற விடாதபடி தடுத்து நிறுத்துகின்றன. ஏறக்குறைய வருடா வருடம் பிள்ளைகள் பத்து மில்லியனுக்கு மேற்பட்ட அளவான இந்த கார்பன் டை ஆக்சைடுகள் வெளியேற்றப்படுகின்றன வருடா வருடம் பிள்ளைகள். ஆனாலும் இயற்கையில அவ்வாறு வெளியேற்றப்பட்டாலும் இதுவரை எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதபடிதான் இருந்தன. ஏன் என்று சொன்னால், இந்த நாங்கள் விடுகின்ற இந்த கரியமல வாயு கார்பன் டை ஆக்சைடை தாவரங்கள் உறிஞ்சி எடுத்துக்கொள்ளும். தாம் அதை எடுத்துக்கொண்டு எமக்கு தேவையான ஆக்சிஜனை தாவரங்கள் வழங்கி வந்தன. அதை ஒளித்தொகுப்பு என்று கூறுகின்றோம். ஒளித்தொகுப்பின் மூலம் தாவரங்கள் எமது பிரா நாங்கள் வெளியிடுகின்ற பிராணவாயு, அந்த கரியமல வாயுவை உள்ளெடுத்து எங்களுக்கு ஆக்சிஜனை தந்தன.
இன்றைக்கு நாங்கள் பல்வேறு தேவைகளுக்காக காடுகளை எல்லாம் அழித்து விட்டோம், இருக்கிறதையும் அழித்து கொண்டு வருகின்றோம். என்ன பல்வேறு தேவைகளுக்காக, அது விவசாய நடவடிக்கையாக இருக்கலாம், அபிவிருத்தி திட்டத்துக்காக இருக்கலாம், அல்லது பல்வேறு போர் நடவடிக்கைகளாக இருக்கலாம், அல்லது பல்வேறு விதமான தேவைகளாக இருக்கலாம். மர தளபாடங்கள் செய்யவோ அல்லது மரத்தை கொண்டு பல்வேறு விதமான பயன்களை பெறவோ இருக்கலாம், அல்லது மர கடத்தலுக்காக இருக்கலாம். விலை உயர்ந்த மரங்கள் கடத்தப்படும், சந்தன மரங்கள், முதிரை மரங்கள், பல்வேறு விதமான மரங்கள் எல்லாம் பல்வேறு தேவைகளுக்காக கடத்தப்படுவதற்காக அழிக்கப்படும். போர் நடவடிக்கை, நாட்டிலேயே போர் நடவடிக்கை பல்வேறு தாவரங்கள் அழிக்கப்பட்டன. குடியிருப்பு திட்டங்களுக்கு, நகரமயமாக்கலுக்கு, அதை விட இயற்கை அழிவுகள், வெள்ளப்பெருக்கா இருக்கலாம், சூறாவளியா இருக்கலாம், நிலநடுக்கங்களா இருக்கலாம், காட்டு தீயா இருக்கலாம். இவற்றினால தாவரங்கள் அழிக்கப்பட்டதனால இன்றைக்கு கரியமல வாயு இன்றைக்கு அதிகரித்து விட்டது. இவையும் நிரந்தரமாக அங்கே தேங்கி நிற்கின்றன. இவை தவிர இந்த பயிர்ச்செய்கை மூலம் பயன்படுத்தப்படுகின்ற பல்வேறு நச்சு ரசாயன, அது உரமாக இருக்கலாம் அல்லது மருந்து வகைகளாக இருக்கலாம். அவற்றை விசிறும் போது, விசிறென்றால் அவற்றை நாங்கள் பயன்படுத்தும் போது வெளியேற்றப்படுகின்ற நச்சு வாயுக்கள், கூடுதலாக இந்த பம்முகள்ல பிள்ளைகள் விசிறுகின்ற இந்த பம்முகள்ல நச்சு வாயுக்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் சேவெடுக்கிற இந்த கிரீம்கள், சென்ட் வகைகள், நாங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற ஏர் ஃப்ரெஷ்னர், துர்நாற்றத்தை அகற்றுவதற்காக நறுமணங்கள், சென்ட் வகைகள், மற்றது வந்து இந்த இந்த முகத்துக்கு இதன்றது சேவெடுக்கிறது கிரீம் வகைகள், அதிலெல்லாம் பயன்படுத்தும் போது அதிலிருந்து வருகின்ற அந்த அந்த என்ன விசிறுகின்ற அந்த தன்மைகளில் இருந்து நச்சு வாயுக்கள் எல்லாம் வெளியேற்றப்படும். அப்ப இவையும் மேலே போய் அங்க வெப்பத்தை வெளியே மேலதிக வெப்பத்தை கடத்த விடாம மீண்டும் புவிக்க புவிக்க அனுப்பும். இதே நேரத்தில் சேரும் சகதியுமான இடங்கள், வைக்கோல்கள் காணப்படுகிற இடங்கள், கழிவுப் பொருட்கள் குப்பை கூலங்களை வெளியேற்றும் போது மிருகங்களுடைய எச்சங்கள், கூடுதலாக மாட்டு சாணம், இவற்றிலிருந்தும் பிள்ளைகள் நச்சு மீதேன் எனப்படுகின்ற நச்சு வாயு வெளியேற்றப்படுகின்றது.
இப்ப இவையெல்லாம் சேர்ந்துதான் பிள்ளைகள் இந்த மேலே போய் இந்த பச்சை விட்டு வாயுக்களின் அதிகரித்து விடுகின்றது. பச்சை விட்டு வெளியேற்றப்படுகின்ற இந்த வாயுக்கள் அவை அதிகமாக போய் நின்று வானவெளியில நின்று எமது வெப்பத்தை, அதிமேலதிக வெப்பத்தை, அதிகரித்த வெப்பத்தை வெளியே விடாதபடி மீண்டும் பூமிக்கு அனுப்பி விடுகின்றது. எனவே தான் இங்க கோளச்சூழல் அதிகரித்த வெப்பம் அடைந்து கொண்டிருக்கிறது. இப்ப விளங்குதா பிள்ளைகள்? இப்ப மூன்றாவது காரணம் பார்த்தோம் என்றால் இங்க பாருங்க, வடகடலில் எண்ணெய் அகழ்வு. என்ன புவியின் நாங்கள் வாழுகின்ற இந்த வடகடல் பகுதி கண்டத்தினுடைய ஆசியா, அமெரிக்கா, ஐரோப்பா கண்டத்தினுடைய இந்த பகுதிகளை தான் வட பகுதிகளில் எண்ணெய் எடுப்பதற்கு எங்க இருக்கு? கடல் அடிகள்ல நிறைய எண்ணெய் காண. எண்ணெய் என்றால் பெட்ரோலியம். அப்ப பெட்ரோலியம் எடுப்பதற்காக அகழ்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது அதற்கு பயன்படுத்துகின்ற இந்த நச்சு ரசாயன இந்த செயற்பாடுகளும் இயந்திரத்தையோ அல்லது வேறு இதுகளை பயன்படுத்தும் போது அது வெளியே வெளிவிடுகின்ற நச்சு ரசாயன இந்த வாயுக்களும் வெளியேற்றப்படுவதனால வெப்பம் அதிகரிக்கும். அதே நேரம் இயற்கை சூழலும் மாறும். கடல் அடிக்கு இருக்க நிலத்தை கிண்டி அகற்றும் போது என்ன நடக்கும் பிள்ளைகள்? கீழே கோலச்சூழல் வெப்பமா எரிந்து கொண்டு இருக்கிறது. உள்ளுக்கு நான் கால் வைத்திருக்க கீழுக்கு நிலம், அடியில கோலவகம் வெப்பமா எரிந்து கொண்டிருக்கு. அதுதான் அந்த எரிமலை வெடிப்புகள். நெருப்பு இப்படி கக்கும், அவ்வளவு வெப்பம். ஒரு கல்லை தூக்கி போட்டால் உருகிச்சா அப்படியே போயிடும். அடுப்புக்குள்ள தூக்கி போட்டால் உருகுமோ கல்லு? இல்லை, ஏன்னா வெப்பம் குறைவு. இங்கே எந்த கல்லை தூக்கி போட்டு பாறை கல்லை தூக்க உடனே மெழுகு மாதிரி உருகி போடும். அவ்வளவு வெப்பம் இங்கே எரிந்து கொண்டிருக்கிறது. அவை இந்த எண்ணெய் அகழ்வின் போது வெளியேற்றப்படும். அதான் எரிமலை வெடிப்புகள், புவி நடுக்கங்களும் உருவாகும். அப்ப இவையும் என்ன செய்யும்? வெப்பத்தை அதிகரித்து விடும். அதே போன்று பிள்ளைகள் பார்த்தோம் என்று சொன்னால் சுரங்கமறுத்தல், கனி அகழ்வு, குளிரூட்டி பயன்பாடு, அதை நாங்கள் பார்த்துட்டோமே. என்ன ஃப்ரிட்ஜில் பயன்படுத்துகிற சிஎஃப்சி எனப்படும் வாயு கொண்டுதான் இந்த ஃப்ரிட்ஜுகள், குளிர்சாதன பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. ஏசி ரூம், துப்புரவு செய்கின்ற இந்த மின் பயன்பாடுகளுக்கெல்லாம் இந்த சிஎஃப்சி வாயுவை கொண்டுதான் தயாரிக்கப்பட்டன.
இன்றைக்கு அவையெல்லாம் வெளியேற்றப்படும் போது, நாங்கள் ஃப்ரிட்ஜுகளை உற்பத்தி செய்யும் போதோ இல்லை ஃப்ரிட்ஜுகளை தூக்கி பழுதாயிட்டு குப்பையில் போடும் போதோ, இந்த ஏசி ரூமுகளுக்கு பயன்படுத்துகின்ற இந்த குளிர் சாதன இயந்திரங்களோ, இவை பயன்படும் போதும் அல்லது பழுதடைந்து வெளியில கொட்டு வீசும் போதும் இந்த வாயுக்கள் எல்லாம், நச்சு வாயுக்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு அவை ஓசோன் மண்டலத்தை பாதித்து வெப்பத்தை அதிகமாக உள்விடுவது மட்டுமல்ல, பச்சை வீட்டின் மூலம் மீண்டும் வெப்பத்தையும் இங்க திருப்பி வர வைக்கின்றன. எனவே இந்த இந்த குளிர்சாதன பெட்டிகளின் பயன்பாடு, வர்த்தக ரீதியான பாற்பண்ணை, உயிர் சுவட்டு எரிபொருள் தகனம், அதான் சொன்னேன். வர்த்தக ரீதியான பாற்பண்ணை என்பது அதிக அளவு சனத்தொகை அதிகரிப்பது மிக முக்கிய காரணம். எல்லாவற்றுக்குமே காரணம் இந்த அழிவுகளுக்கு விரும்பத்தகாத செயற்பாடு எல்லாத்துக்குமே காரணம் பிள்ளைகள். மூல காரணம் சனத்தொகை அதிகரிப்பும் தேவைகள் மிதமிஞ்சி அதிகரித்தது. இவற்றால் தான் எல்லா பிரச்சனையும். அப்ப இந்த சனத்தொகை அதிகரிப்பதனால அதிகரித்த உணவு தேவைப்பட்டது, அதிகரித்த பல்வேறு தேவைகள் உருவானது. இவற்றையெல்லாம் நம்ம எங்கிருந்து பெறுகின்றோம்? நாம் வாழும் இந்த புவியிலிருந்து தான் பெறுகின்றோம், சூழலிலிருந்து தான் பெறுகின்றோம். அதில் ஒன்றுதான் இந்த பாற்பண்ணை, வர்த்தக ரீதியான பாற்பண்ணை. பாற்பண்ணைகள் மூலம் பாலும் கிடைக்கப்பெறும், இறைச்சி, முட்டை போன்ற அனை உணவுப் பொருட்கள் அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதே நேரத்தில் அவற்றிலிருந்து தோல் மற்றும் கொம்புகள் மற்றும் ஏனைய பொருட்களிலிருந்து பல்வேறு விதமான உடையிலிருந்து எல்லாமே தயாரிக்கப்படும். அப்ப மிருக வளர்ப்பின் போது இவ்வளவும் எங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். ஆனால் இன்று அவை போடுகின்ற எவ்வளவு தூரம் நாங்கள் இந்த பாற்பண்ணையை பயன்படுத்துகின்றோமோ அவ்வளவு தூரம் இதை வெளியேற்றுகின்ற கழிவுகளில் இருந்தும், நான் சொன்ன மீதியின் வாயுக்கள், இதுக்கு பயன்படுத்த விவசாயத்தை பயன்படுத்திய புல் உற்பத்தி செய்யும் போது மிருகங்களுக்கு உணவு தயாரிக்கும் போதும் அதுக்கு பயன்படுத்த நச்சு ரசாயன அது பசலையா இருக்கலாம், மருந்து வகையில இருக்கலாம், அதிலிருந்து வெளியேற்றப்படும் நச்சு வாயுக்கள். இது என்ன, நம்ம உணவுப் பொருட்களை வைக்கலாக போடும் போதும் அதிலிருந்தும் வெளியேற்றப்படும் நச்சு வாயுக்கள். மிருகங்களுக்கு போடுகிற உணவுப் பொருட்களை வைக்கல்ல இருந்து வெளியேற்றப்படும். இனி இந்த மிருகங்களை இப்போ வளர்க்கும் போதில் ஏற்படுதுல அதோட இது யூரின் இது எல்லாம் ஏற்படுது, சேரும் சகதியுமாக இருக்கும் அந்த இடங்கள் கூடுதலாக நீங்கள் பார்க்கலாம், சேரும் சகதியுமாக இருக்கும், இதாக இருக்கும். அதிலிருந்தும் அந்த நச்சு வாயுக்கள் மீதி ஏற்படுகின்ற வாயுக்கள் வெளியேற்றப்படும்.
இவை போடுகின்ற கழிவுப் பொருட்கள் சாணங்கள்ல இருந்தும் இந்த நச்சு வாயுக்கள் வெளியேற்றப்படும். எனவே எவ்வளவு தூரம் நாங்கள் வர்த்தக ரீதியாக பார்ப்பனையை அதிகரித்து கொண்டு போறோமோ அவ்வளவு தூரத்துக்கு இந்த நச்சு வாயுக்கள் வெளியேற்றப்பட்டு அவை கோளச்சூழலின் வெப்பை அத்தை அதிகரிக்க செய்யும். அடுத்து நாங்கள் பார்க்கின்றோம் உயிர்ச்சுவட்டு எரிபொருள் தகனம் என்னும் போது இந்த நாங்கள் பார்க்கின்ற உயிர் சுவடுகளிலிருந்து போகின்ற எரிபொருட்கள் பெட்ரோலியம், நிலவாயு, கேஸ், பல்வேறு எரிவாயுக்கள், பெட்ரோலியம், இது உயிர் சுவட்டு எரிபொருட்கள் எனப்படும். உயிரிலிருந்து பெறப்படுகின்ற இந்த வழுக்கு அல்லது எரிபொருட்கள், இவற்றை நாங்கள் பயன்படுத்தும் போது பிள்ளைகள் அங்கிருந்து நச்சு வாயுக்கள் வெளியேற்றப்படும். சரியா பிள்ளைகள்? அதே நேரத்தில் அவை எரியும் போது, தகனம் செய்யப்படும் போதும் ஆக்சிஜனும் பயன்படுத்தப்பட்டு அவை எரிகின்றன. அவை எரியும் போது ஆக்சிஜன் தகனமாக துணை இதா துணை புரிகின்றன அவை எரிவதற்கு. எனவே அதன் மூலம் கரியமில வாயு வெளியேற்றப்படும். ஆக்சிஜன் குறைவடைந்து போகும். அதே நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடு வெளியே இந்த தகன எரிபொருள்களினால கார்பன் டை ஆக்சைடு நச்சு வாயுக்கள் வெளியேற்றப்படும். நீங்கள் பார்க்கலாம், வாகனங்களுக்கு பெட்ரோல்களை பயன்படுத்தும் போது புகைகள் வருகின்றன. நம்ம மண்ணெண்ணையும் பயன்படுத்தி வாகனங்களை ஓடுகின்றன. கட்டி புகையா இருக்கும். பார்த்தீங்க, மூச்சு எடுக்க முடியாத கட்டி புகையா இருக்கும். சில வாகனங்கள் போகும். இதெல்லாம் பல்வேறு நோய்களை உருவாக்குவது மட்டுமின்றி இந்த வாயுக்களையும் வெளியே போகும் இந்த அதிகரித்த வெப்பம் வெளியே தெறிப்படையாமல் வெளியேற விடாமல் தடுத்து மீண்டும் எமக்கு அனுப்பும். அப்போ எவ்வாறு எவ்வளவு தூரம் நாங்கள் உயிர்ச்சோட்டு எரிபொருட்களை தகனமாக பயன்படுத்துகின்றோமோ அவ்வளவு தூரம் அங்கிருந்து நச்சு வாயுக்கள் எல்லாம் வெளியேற்றப்படும். அவை புவியினுடைய வெப்பத்தை அதிகரிக்க செய்யும். அதே நேரம் காட்டுத்தீ, காடழிப்பின் மூலமும் காபனி அணுப்பரிசோதனைகள், திண்ம கழிவுப் பொருட்கள், குப்பை கூலங்கள் என்ன அணுப்பரிசோதனை இப்போ பார்க்கலாம். இப்போ சண்டைகள் என்ன, வடகொரியா நாளுக்கு நாள் அணுப்பரிசோதனைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. ஈரான், ரஷ்யா நீங்க பார்க்கலாம் என்ன, பாகிஸ்தான், இவையெல்லாம் சமாதானத்தை விரும்பாமல் வெறித்தனமாக இன்றைக்கு போர்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றன. அதிலும் கூடுதலாக அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதும் அதை பிரயோகிப்பது, அந்த அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் போது அவை பரீட்சித்து பார்ப்பது. பார்த்தீங்களா, எவ்வளவு நச்சு கதிர்வீச்சுகள் மட்டுமில்லை, அகோரம் வெப்பம்.
நீங்கள் ஒரு பஸ்ஸில் போய் தொடர்ந்து பிரயாணம் செய்யும் போது இல்லை வாகனங்கள் போகும்போது பக்கத்தில் போய் நின்னீங்கன்னா பொக்கையாக இருக்கலாம், சரியான வெப்பமாக இருக்கும். எல்லாம் அந்த இயந்திரங்கள் இயங்கி என்ன வெப்பம், அவ்வளோ பயங்கரமாக வெப்பமாக இருக்கும் பிள்ளைகள். அப்போ அதே நேரத்தில் இந்த அணுக்கதிர்வீச்சுகளை பயன்படுத்தும் போது பரிசோதனை செய்து பார்க்கும்போது எவ்வளவு நச்சு கதிர்வீச்சு மட்டுமல்ல, அகோர வெப்பமாக இருக்கும். இன்றைக்கு இஸ்ரேலில் தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டிருக்குது, என்ன எவ்வளவு வெப்பம் வெளியேற்றப்படும் என்று பாருங்க. ஏற்கனவே பாலைவன நாடுகள், இந்த வெப்பம் ஏனைய கண்டங்களுக்கும் பரவி உயிரினங்களுக்கும் அனைத்து இயற்கை சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். என இவையெல்லாம் தான் இந்த கோளச்சூழலை வெப்பமடைய செய்கின்றன. சரியா பிள்ளைகள்? அடுத்த வகுப்புல நாங்கள் இந்த கோளச்சூழல் வெப்பமடைவதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை நாங்கள் பார்ப்போம். சரியா? அப்ப இன்றைக்கு நாங்கள் பார்த்திருக்கிறோம் கோளச்சூழல் வெப்பமடைவதற்கான காரணிகள் எவை. அடுத்த வகுப்புல இந்த கோளச்சூழல் வெப்பமடைவதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் எவை என்பதை நாங்கள் பார்ப்போம். சரியா? நீங்களும் வாட்சி பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள், நல்லா படிப்பில் கவனம் எடுத்து படிக்க வேண்டும். என்ன நன்றி கூறி உங்களோட விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.